அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிறந்ததொரு இந்த சுக்கிர தினத்திலே வேதம் குழுமம் இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். சித்தர்கள், ஞானியர்கள், மகான்கள், யோகிகள், ரிஷிகள் அனைவரையும் வணங்கி நம் குரு மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கும் வணங்கி நம்முடைய இந்த வேதம் குழுமத்தை சிறப்பாக வழிநடத்தும் ஆசான் அவர்களுடைய முதன்மை சீடர் எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மற்றும் இந்த வேதம் குழுமத்தை சிறப்பாக வழிநடத்தி செல்லும் ஞான ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய தலைப்பு உடலின் 7 ஆதாரங்களின் சக்தி. நம் உடலுக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை நம்முடைய சித்தர்கள் உணர்ந்து சொன்னார்கள். மன ஓர்மைக்கு புலனை கட்டுப்படுத்தி ஆகினை தவம் நம்முடைய ஆசான் அவர்கள் அருளியுள்ளார்கள். துரியதவம் இந்த பிரபஞ்ச சக்தியை நம்முள் ஊடுருவி செல்வதற்கு சிறப்பாக ஒரு தவமாக அது அமைகிறது. ஒரு 2 பாடல் நம்ம ஐயாவுடைய பாடல்களை நாம அனைவருமே தவறாது ஒரு மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்னன்னா, இந்த பூமி, பிரபஞ்சம், பேரியக்க மண்டலம் அனைத்தையுமே அது உள்ளடக்கி உள்ளது. ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று நமக்கு அந்த மெய் எப்படி எழுச்சி பெற்று அணுவிலிருந்து அணுக்கள் கூடி தன்னை மூலகங்கள் பலவாகி இந்த பிரபஞ்சம் உருவாகியதோ, அதே போல அந்த சிவம் சக்தியை பற்றியும் ஐயா அவர்களுடைய பாடல். சிவம் சக்தி என்பது வெளி பரமாணுவே, சிவம் சக்தி சேர்க்கையே சீரைந்து பூதங்கள், சிவம் சக்தி கூத்துத்தான் சிறந்த பேரண்டம், சிவம் சக்தி சிறப்புதான் ஜீவகோடிகளாகும், சிவமே சக்தியில் சீரான இயக்கமாம், சிவமே சக்தியில் திணிவும் பிரிவுமாம், சிவமே சக்தியில் ஒளி முதல் ஐந்தாகி, சிவமே ஜீவனில் சிறந்ததுணர்வாக, நான் எனும் எழுச்சியை நாடி ஆராய்ந்திட நான் முதலில் மனமாக பிடிபடும். நான் மனத்தின் மூலம் நாட அங்கு உயிராகி நான் உயிர் மூலத்தில் நற்சிவமாய்விடும். நான் யார் எனும் வினா நல்லுயிர்ப்பு அறிவிற்கு நான் அகம்பாவமாம் குறுகிய நாட்டத்தில் நான் பேரறிவாகும் நற்றவ ஆழ்வினில் நான் முழுமை பெற நலிவில்லா மெய்ப்பொருள், நான் முழுமை பெற நலிவில்லா மெய்ப்பொருள் என்ற அற்புதமான இந்த சிவம் சக்தி தத்துவத்தை நமக்கு நம்முடைய குருமகான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளியுள்ளார்கள். அதே போல ஐயா அவங்க சொல்லுவாங்க, நாம இந்த பேரியக்க மண்டலம் முழுவதுமே இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருக்கிறது அப்படி சொன்னாங்க. அந்த காந்த ஆற்றல் தான் மனமாகவும் இயங்குகிறது. ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலத்தோடு எல்லா ஜீவன்களையும் இணைத்து கொண்டிருப்பதும் அதன் மூலம் எல்லோருடைய கருமையங்களும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்த போதிலும் அவை இணைந்து ஒரே கோவையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும் ஒவ்வொருவருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அடைகளுக்கு அடித்தளமான கடல் நீர் போன்று ஒன்றாகவே அகக்காட்சியாகும் என்று சிறப்பாக அவர்கள் இதை காட்டிலும் வேறொரு உதாரணமே தேவையில்லை, எல்லோருடைய கருமையமும் ஒரே இணைப்பு கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எப்படி நான் உதாரணமா பார்ப்பேன்னா, நம்ம அவதார் சொல்லிட்டு ஒரு ஆங்கில திரைப்படம் வந்தது. அதுல அவங்க அந்த ஒரு அது ஒரு தனி உலகம். அங்க அந்த மக்கள் அந்த தேவதை மரம் சொல்லிட்டு அதுக்கு கீழே இருப்பாங்க. இப்போ நாம அக்ஷய மரம் சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய, கேட்டதை கொடுக்கக்கூடிய மரம்னு. அந்த மாதிரி ஒரு மரத்தை அவங்க இது பண்ணி அதுக்கு கீழே உட்கார்ந்து தவம் செய்வாங்க. அப்போ அவங்களுடைய எல்லோருடைய கருமையங்களும் இணைந்திருப்பதை ஒரு அகக்காட்சியாக காண்பிப்பார்கள். மிக அற்புதமான ஒரு காட்சி. இன்றைய தலைப்பு நமக்கு இந்த 7 சக்கரங்களை நாம் ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ இதுக்கு முன்னாடி எப்படின்னா, நமக்கு நாம் தவத்தில் அமர வேண்டும். நமக்கு உடற்பயிற்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பதஞ்சலி முனிவர், யோகத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய பதஞ்சலி முனிவர் முதல் முதலில் நமக்கு இதை வடிவமைத்து கொடுத்தார்கள். அதாவது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகார, தாரணா, தியானம், சமாதி என்ற 8 படிநிலைகளை அவங்க கொடுத்திருக்காங்க. இதை நமக்கு அந்த இயமம் நியமம் என்பது நாம் ஒவ்வொரு அதாவது வாழ்வின் நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான். நான் அந்த இயமம் நியமம் இருந்தால்தான் நீங்க அடுத்த படிநிலைக்கே போக முடியும் என்பதை சொல்லியிருக்காங்க. இதை நமக்கு நம்முடைய மகான் இரண்டொழுக்க பண்பாடா கொடுத்திருக்காங்க.
அந்த வாழ்க்கை தத்துவங்கள் 12ஆவும் கொடுத்திருக்காங்க. அதுல தேவைகள் 3, காப்புகள் 3, அறநெறி 3, அறிவு நிலை படிகள் 3ன்னு கொடுத்திருக்காங்க. அதிலே நிறைவாக நம்பிக்கை விளக்கம் முழுமை பேறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருமே அதாவது ஒரு ஜீவன் தோன்றியதுன்னா அதனுடைய மூலம் என்ன என்பதை உணர வேண்டும். அதற்கு தான் அந்த இறைநிலை முழுமை பேரை அடைய வேண்டும் சொல்றாங்க. இப்போ ஒரு மழை துளி எப்படி வருதுன்னா, கடல் நீர் ஆவியாகி சூரிய வெப்பத்தால் ஆவியாகி அது மேலே சென்று மேகங்கள் குளிர்ந்து எந்த ஒரு காற்றின் ஓட்டத்தோடு சென்று எந்த இடத்தில் குளிர்ச்சி ஆகிறதோ அங்கே மழை பெய்கிறது. அந்த மழை நீரானது பூமியில் நனைந்து ஏரி, குளம், ஆறு அப்படி என்று வந்து கொண்டே இருக்கிறது. அது எங்கேயுமே நிக்கல. ஏன்னா அதன் மூலத்தை அடையாததனால் அது அலைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது அலைந்து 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 எங்க வரும்போது நிக்குதுன்னா, கடைசியாக தன்னுடைய கடலை அடையும் போதுதான், அதுதான் அதன் மூலம், அங்கு நிற்கிறது, அலை நிலையாகிறது. அதுதான் நமக்கு நாம ஏன் அந்த ஆன்மீகத்தை நோக்கி போகணும்னு போது, நீங்க எவ்வளவு வேணா பணம் பொருள் என்ன வேணா சம்பாதிக்கலாம், எவ்வளவு வேணா செயல்படலாம், நீங்க பெரிய அதிகாரியா இருக்கலாம், இல்ல கீழ்நிலையில் கூட இருக்கலாம். இதையெல்லாம் இருந்தாலும் ஒரு மன அமைதியோ நிறைவோ எதிலும் நமக்கு சலிப்பு தான் உண்டாகும். சொல்லுவாங்க சிலர், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா, ஏன் தான் நான் பிறந்தனோ அப்படின்ற ஒரு நிலைமையில் இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாம ஏன் தன் மூலத்தை உணர்ந்தால்தான் அந்த நிறைவு கிடைக்கும். அதற்காகவே நாம் ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். குருவை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ இல்லையோ, நமக்கு அந்த எண்ணம் உதித்தால் நிச்சயமாக நம்மை குரு தன்னோடு இணைத்து கொள்வார். நமக்கான குரு நம்மை தேடி வருவார் என்பதுதான் நம்முடைய என்னுடைய உணர்தல். எல்லோருக்குமே நம்மை தேடி வந்தவர் தான் குரு, நம்ம செலக்ட் செஞ்சிருக்காங்க அப்படிதான் நம்ம நினைக்கணும். அதாவது அந்த இறைநிலையை அடையும் போது என்ன ஆகிறதுன்னா, தத்துவமசி என்று நமக்கு நாம் நிறைய படித்திருப்போம். தத் என்றால் அது, நீயே அதுவாக இருக்கிறாய், அதுவே நீ. அதை நாம் உணர வேண்டும் அல்லவா? எல்லாரும் சொல்லுவாங்க, நீ தான் கடவுள்னா எப்படிப்பா நம்புறது, நான்லாம் கடவுளே இல்லை. இப்ப எனக்கு அடிக்கடி ஐயா சொல்றதோடைய நம்ம ஞான ரிஷி சொல்லுவாங்க, வான்காந்தம், தூய வான்காந்தம். அப்போ அதுதான் தூய வான்காந்தமா, தூய காந்தமா? அப்ப நாமெல்லாம் என்ன, நாமெல்லாம் என்ன சொல்றது, அது தூயல்ல நாம் வந்து கலங்கப்பட்டவர்கள். ஸோ தூய இறைநிலை என்பது நம்முள் உள்ளே வர வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய பழக்க ஒழுக்கங்கள், நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், அப்படி செய்து நமக்குள் இருக்கக்கூடிய திரைகள் மூடி அது உள்ளே இறைநிலை ஓரிடத்தில் நிலையாக இருக்கிறது. அதை நாம் உணர வேண்டுமானால் நாம் தவமும் தற்சோதனையும் செய்து எண்ணத்தை சீரமைத்து அருகுணங்கள் சீரமைப்பு எல்லாம் செய்து மகரிஷி நமக்கு அத்தனையும் அற்புத பொக்கிஷமாக அல்ல அல்ல குறையாத ஒரு அக்ஷய பாத்திரமாக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். சித்தர்கள் எல்லாமே சொன்னாங்க, 2000 3000 வருடங்களுக்கு முன்பே சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் அது ஒரு புரியாத ஒரு மறைபொருளாகவே சொல்லிட்டு போயிட்டாங்க. நமக்கு தெளிவாக எளிமையாக எளிய முறை குண்டலினி யோக சக்தியில் நமக்கு நம்முடைய குரு மகான் 20ஆம் நூற்றாண்டின் குரு மகான் மகரிஷி வேதாத்ரி மகரிஷி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம் தெரிந்தோ தெரியாமலோ அவரால் ஆட்கொள்ளப்பட்டு இந்த மனவள கலைக்கு வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சிகளையும் முயற்சிகளையும் தொடர்ந்து அதில் பயணிப்போம். இதற்கு ஐயா நமக்கு முக்கியமா கொடுத்திருக்கக்கூடியது வந்து இந்த 9 மைய தவம். 9 மைய தவத்துக்கு முன்னாடி ஆகினை தவம் கொடுத்திருக்காங்க. ஆகினை தவத்தில் நம்முடைய மனம் ஒருநிலைப்பட்டு அந்த பஞ்ச இந்திரியங்களின் ஒரு கட்டுக்குள் கொண்டு வரும். அது கொண்டு வரும் அதுக்கு பஞ்சேந்திரிய தவமா சிறப்பா கொடுத்திருக்காங்க. அந்த பஞ்சேந்திரிய தவத்தையும் ஆகினை தவம், சாந்தி தவம் இதையெல்லாம் கொடுத்த பிறகு 9 மைய தவம், துரிய தவம் முடித்துட்டு 9 மையம் கொடுத்திருக்காங்க. நமக்கு உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை நாம் வந்து ஆக்டிவேட் செய்யணும். சக்கரம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்கு. இது சித்தர் பெருமக்கள் நமக்கு அழகாக உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். இன்று நிறைய சக்கர தியானம்லாம் இருக்கு. நாம் அமர்ந்து இதுல என்னன்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் எழுந்து அமர்ந்து சுத்தம் செய்துவிட்டு காலை கடன்களை முடித்து சுத்தம் செய்து உட்கார்ந்தாலே போதும். உட்கார்ந்து நீங்கள் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி எங்கு நினைக்கிறீர்களோ, எந்த இடத்தில் மனதை குவிக்கிறோமோ அந்த இடத்தில் ஜீவகாந்த பெருக்கம் ஏற்பட்டு நம்முடைய அங்கு இருக்கக்கூடிய உறுப்புகளின் பலம் பெருகுகிறது, நலம் பெருகுகிறது. அதை எப்படி சொல்லணும்னா, ஜீவகாந்த ஓட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், ஜீவகாந்த ஓட்டம், உயிரோட்டம் அனைத்தும் மேன்மைப்படுகிறது அப்படிதான் சொல்ல முடியும். இதை நாம வந்து இப்போ சாதாரணமா சொல்றோம். இதுக்கு வந்து நாம இந்த ஒழுக்க பழக்கத்திற்கு, அதாவது ஆரம்ப நிலைக்கு வரணும் அப்படின்னா, இயம நியமத்திற்குள்ள வரணும்னா நம்முடைய உடல், உணவு, உணர்வு இதையே நாம முதல்ல சீரமைத்து கொள்ளணும். சாத்வீக உணவாக இருக்கணும். உடலுக்கு உடற்பயிற்சி கொடுத்து அதை நல்லா ஃபிளெக்சிபிளா வச்சுக்கணும். அப்பதான் நீங்க ஒரு 20 நிமிஷம் உட்கார்ந்தா கூட தவம் வரும். 20 நிமிஷமும் தவத்துல இருக்கணும்னு இல்லை, நீங்க உங்களுடைய உடம்ப அதை சமநிலைப்படுத்தணும். சமநிலைப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கும் அதுக்கும் ஒரு லிங்க் ஏற்படும். அப்போ நம்முடைய ஒரு நிமிடம் 2 நிமிடம் வந்து போகக்கூடிய அந்த உணர்வானது நிச்சயமாக அது ஒரு இறைநிலைக்கு இணையாக இருக்கும். ஓஷோ அவங்க சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி உறவில் கூட கிடைக்காத ஒரு உணர்வு இறைநிலை நம்முள் பாயும் பொழுது நமக்கு ஒவ்வொரு செல்களிலும் உயிர் துகள்களிலும் அந்த உணர்வானது இறைநிலை உணர்வு, பிரபஞ்ச சக்தி, வான்காந்த சக்தி இணையும். உங்களோடு இணையும் போது உங்களுக்குள் ஏற்படக்கூடிய ஒரு அளப்பரிய பூரிப்பு அது தவத்தால் மட்டுமே நிகழும் என்பதை மிக அற்புதமாக அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே கூறியிருக்கிறார்கள். இதுல நாம் உடல், உணவு, உணர்வு இதில் இருக்கணும். சாத்வீக உணவு எடுக்கணும். எப்பொழுது டிப்ரெஷன் இல்லாம இருக்கணும். முக்கியமா மனதை சமநிலைப்படுத்தணும். சமாதானம், என்ன நடந்தாலும் நடக்கட்டும், இது நம்முடைய செயல் எதுவுமே இல்லை, எல்லாமே நாம் ஒரு கருவிதான் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் நாம் விதைத்து கொள்ள வேண்டும். இப்ப எப்படின்னா, இதை ஆட்டுவிப்பவன் இறை சக்தின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நாம் எதையாவது செய்கிறோமா? ஒரு கேள்வி நமக்குள்ள சின்னதா எழுப்பிக்கலாம். நாம என்ன பண்றோம்? சாப்பிட மட்டும்தான் செய்கிறோம். கையில எடுத்து வாயில சுவைக்கிறோம். அந்த உமிழ்நீர் சுரப்பதும் யாரால? அது உணவு மெல்றோம். அது கூட மெல்றதுல சிலர் லபக் லபக்குன்னு விழுங்கிடுவாங்க, அது தவறு. வாயில் போடப்பட்ட உணவு நன்றாக நாவினால் ஒவ்வொரு பக்கமும் சுவைத்து சுவைத்து பல்லினால் நன்றாக அரைத்து கூழாக்கி அந்த உமிழ்நீருடன் கலந்து நாம் உண்ணும்போது அது உணவானது தண்ணீராக சுவை அற்று உள்ளே போகும்போது வாயிலேயே ஜீரணம் நடந்துரும். அப்போ உள்ள போகுது இல்லைங்களா, அது நமக்கு முழுமையான சக்தியை கொடுக்கும். அந்த முழுமையான சக்தி கிடைத்து அது நல்ல ஜீரணமாயிட்டு வாயிலே பாதி ஜீரணமாயிடும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் எப்படி சுரக்குது, ஜீரண நீர்கள், இது எல்லாமே இறைவன் இறைவன், இறை ஆற்றல், இறை சக்தி அப்படிதான் நினைக்கணும். கடவுள் என்ற ஒரு உருவம் இல்லை, இறை சக்தி, இறை தன்மை அது செய்கிறது. இந்த சுரப்பிகள் எல்லாம் சுரந்து ஜீரணித்த உணவு இரத்தமாக சத்தாக எல்லா உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு செல்களுக்கும் அது கொண்டு சென்று அங்கு சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து கழிவு உறுப்புகள் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு அங்கிருந்தும் பிரிக்கப்பட்டு அதற்கு அப்பால் மலமாக வெளியே வருகிறது. இது யாருடைய செயல்? எந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலாவது இதுக்கான மிஷின் இருக்கா என்றால் இல்லை. இதை நமக்கு மகரிஷி மிக அற்புதமாக 7 தாதுக்களாக நம்முடைய உணவு பிரித்தெடுக்கப்பட்டு நமக்கு சத்தா வருது. ஸோ உணவு முக்கியம், உணர்வு முக்கியம். நீங்க துக்கப்பட்டு கொண்டே சாப்பிடலாம் முடியாது. உணர்வு நல்ல அந்த உணவை பார்க்கணும், கண்களால் பார்த்து ஒரு நிமிடமாவது அதை பார்த்து நாம் இந்த உணவால் ஆரோக்கியம் பெறப்போகிறோம், இந்த உணவு நமக்கு உயிராற்றலை கொடுக்க போகிறது என்ற ஒரு சிந்தனையோடு மற்ற இந்த உணவை கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி அதை மெதுவாக மெதுவாக ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். அப்போதுதான் நமக்கு அந்த உணவின் ஒரு பூரணத்துவம் நமக்கு கிடைக்கும். நீங்க கொஞ்சம் சாப்பிட்டா கூட நல்லா நிறைஞ்சிரும். இதுல அந்த 9 மட்டும்தான் நமக்கு. இப்போ நம்முடைய உடலில் எத்தனை சக்கரங்கள் இருக்கிறது என்று பார்ப்போம்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகினை, துரியம் இப்படின்னு உடல் அளவில் இருக்கக்கூடியது. அடுத்தது உடலை விட்டு வெளியேறும் போது துவாதசாங்கம், பெரிய கமண்டலம், சக்திகலம், சிவகலம் இப்படி போகும். இப்போ நம்ம வந்து இந்த ஆக மையங்களை பற்றி மட்டும் இப்ப நம்ம பார்த்துக்கலாம். இதுல வந்து மூலாதாரம், அது மூலாதாரம் எதோட தொடர்புடையது, நிறங்கள், கிரகங்கள், பஞ்சபூத தத்துவம் அதையெல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை எழுதணும்னாலும் எழுதிக்கோங்க. மூலாதார மையம் பஞ்சபூத தத்துவத்திலே அது நிலத்திற்குரிய மையம், மண் மையம். அதன் நிறம் சிவப்பு. அதற்குரிய கிரகம் செவ்வாய். இதிலே சுரக்கக்கூடிய சுரப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் கிளாண்டு. இதற்கான வாசனையை உணரக்கூடியது. இதற்கான இதழ் நம்முடைய சித்தர் பெருமக்கள் மிக அருமையாக அதற்கு இதழ்களையும் கொடுத்திருக்காங்க. 4 இதழ்கள் கொண்ட மலர். இதற்குரிய பீஜ மந்திரம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க அதெல்லாம் சொன்னாலுமே ஆக்டிவேட் ஆகும். லம் அப்படி அழுத்தி சொல்லி பாருங்க, அந்த மூலாதாரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதுலதான் சொல்லுவாங்க, நம்ம கோயில்களில் மேலதாளம் முழங்கும் போது ஒரு பக்தியோடு நீங்க அந்த அதுலேயே மூழ்கி இருக்கும்போது உங்களுக்கு மண்மையம் நல்லா ஆக்டிவேட் ஆகும், மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகும். அந்த மூலாதாரம் பிரபஞ்ச சக்தியை தன்னோடு அபரிமிதமாக ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது. எனவே நீங்கள் மூலாதாரத்தில் மனதை நிறுத்தி தவம் செய்யும் போது இந்த பிரபஞ்ச சக்தி ஆட்டோமேட்டிக்கா இணைப்பு ஏற்படும். இது சிலதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த எப்படி அந்த லிங்க் வருது அப்படின்ட்டு. சோலார் ஷோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு மெல்லிய ஒரு கம்பி போயிட்டு அந்த வெளிச்சம் அப்படியே இந்த வானத்துல காமிப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இணைப்பு, பிரபஞ்ச சக்தியின் இணைப்பு நம் மூலாதாரத்தில் இணைந்து விடும். நீங்க இதெல்லாம் கவனிக்கும் போது நாம் மனதில் ஓர்மை நிலையோடு இருக்க வேண்டும். அடுத்து சுவாதிஷ்டானம், சந்திரனுக்குரிய மையம் நீர் மையம், அதன் நிறம் ஆரஞ்சு. இதற்குரிய சுரப்பின்னு பார்த்தீங்கன்னா அட்ரினல் சுரப்பி. அட்ரினல் சுரப்பி எவ்வளவு சிறப்பு மிக்கது என்பது எங்களுக்கு அக்குபஞ்சர் கிளாஸ்ல நடத்தும் போது ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டோம். இந்த அட்ரினல் சுரப்பி வந்து அந்த கிட்னிக்கு மேல ஒரு தொப்பி போல இருக்கக்கூடிய ஒரு சின்ன உறுப்பு. ஆனால் அது எப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை சேமித்து வச்சு, இப்ப நமக்கு தினசரி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் சில ஆற்றல்கள் இருக்கு. அது வந்து தினமுமே செலவாகும். அதாவது ஜீவகாந்த செலவுன்னே வச்சுக்கோங்களேன், அதாகும். ஆனால் இது வந்து சேமித்து வைக்கப்படுகிறது. எப்படி நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் காசு போட்டா சேமிக்கிறோமோ அந்த மாதிரி நம் உடலின் சக்தியை அந்த அட்ரினல் கிளாண்ட் ஆனது சேமித்து வைத்துக் கொள்ளும். அது வந்து ஒரு பாகம் சில்வர் காயினா சேர்த்து வச்சுக்கோன்னுவாங்க, இன்னொரு பாகம் வந்து கோல்டு காயினா சேர்த்து வச்சுப்பாங்க. நம்ம உடம்புலயே சில்வரும் கோல்டும் இருக்குங்க அட்ரினல் சுரப்பில. அது எவ்வளவு அற்புதமாக வேலை செய்கிறது என்பது அவர்கள் 2 நாள் வகுப்பு எடுத்தார்கள் எங்களுக்கு. நிச்சயமாக ஒவ்வொரு பெண்களும் இதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான சக்தி அது எப்படின்னா, ஒரு குழந்தையை வயிற்றில், ஒரு தாயின் வயிற்றில் இருக்கும்போது அந்த கோல்டு காயின் வந்து அந்த குழந்தைக்கு அந்த சக்தி, கோல்டு காயின் சக்தி போகும். தாயின் இந்த என்ன நாபிக்கமலம் மூலமாகவும் அந்த குழந்தை வளர்வதற்கான ஒரு சக்தியை அது கொடுக்கும். குழந்தை வெடி வந்த பின் 7 ஆண்டுகள் அந்த தாயினுடைய அந்த கோல்டு காயின் தான் அதுக்கு ஒர்க் ஆகுமா. இதெல்லாம் ரொம்ப ஒரு சூட்சுமமான ஒரு நிகழ்வு. எவ்வளவு அற்புதமா நமக்கு இந்த உடலை இந்த இறைநிலை நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறது என்பதை நாம் இதை உணரணும். அட்ரினல் சுரப்பி மிக அற்புதமான சுரப்பி. அடுத்து இதுக்கு வந்து 6 இதழ் இருக்கு. அது வந்து அதனுடைய பீஜ மந்திரம் வம். வம் பாருங்க, உங்களுக்கு அட்ரினல் நல்ல ஆக்டிவேட் ஆகும். இது வந்து ரத்த ஓட்டத்தை சீரமைக்கிறது. ஹை பிபி வராது. நீங்க அதனால சுவாதிஷ்டானத்துல தவம் நிச்சயமாக மனம் ஒன்றி நம்மளுடைய மனத்தை அங்கு கொண்டு செல்லும் போது இதெல்லாம் சீராகும், தானாகவே சீராகும். நீங்க ஒண்ணும் தனியா இதை செய்யணும்னு அப்படி இல்லை. நீங்க அங்க மனதை நிறுத்தினால் போதும். ஒரே இயக்கத்தோடு ஒரே சீர்மையாக அங்கு கவனிக்கணும். அதுதான். அடுத்து வந்து மணிப்பூரகம். மணிப்பூரகம் உடலின் மையம். இது வந்து சூரியனுக்குரிய மையம், நெருப்பு. இதனுடைய மஞ்சள்.
இது சுரக்கக்கூடிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் ஹார்மோன். இன்சுலின் இன்னைக்கு நமக்கு இந்தியாவிலே நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது. 90% மக்கள் சர்க்கரை என்னும் நோய்க்கு தான், அது நோயே கிடையாது, சர்க்கரை குறைபாடு அதுல தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். என்னன்னா இன்சுலின் சுரப்பு குறைவா இருக்கிறது. இதனுடைய உறுப்பு வந்து பாங்க்ரியாஸ். இங்கே நின்று நாம் தவம் இயற்ற இயற்ற அங்கு மனம் குவிக்க அந்த இடத்தில் ஜீவகாந்த சக்தி பெருக்கம் ஏற்பட்டு அந்த பாங்க்ரியாஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு இன்சுலின் சுரப்பு சீராகும். அப்போ இப்ப மணிப்பூரகம் இந்த பாங்க்ரியாஸ் நமக்கு சுரப்பி சீராகி சுகர் நல்ல நார்மலுக்கு வந்துடும். இதற்குடைய இதழ் 10 இதழ்கள். மந்திரம் பீஜ மந்திரம் சொன்னா ரம், அந்த ஓசை வரும்போது உங்களுக்கு நல்ல தொப்புள் மையம் ஆக்டிவேட் ஆகும். இது வந்து மண்ணீரல், இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை ஆகியவற்றோடு தொடர்புடையது. நீங்க இதுல இருந்து இதில் நின்று தவம் இயற்ற இயற்ற அத்தனை உறுப்புகளும் ஆக்டிவேட் ஆகும். அடுத்து அநாகதம். அநாகதம் நெஞ்சு குழி மையம், இரு மார்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மையம், சனி கிரகத்தோடு தொடர்புடையது, காற்றுக்குரிய மையம். இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இவன் இப்போ நம்ம அந்த கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு மாலை சாத்தியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சை மரகத பச்சையில் ஒரு டாலர் இருக்கும். அது அநாகத மையம், அன்பிற்குரிய மையம். இரக்கம், அன்பு, கருணை, பக்தி, விசுவாசம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய மையம் வந்து அநாகத மையம். இது வந்து தைமஸ் கிளாண்டுக்குரிய மையம். இது நோய் எதிர்ப்பு தரக்கூடிய அந்த தைமஸ் கிளாண்டு, நோய் எதிர்ப்பு காவலன் என்றே இந்த அநாகத மையத்துக்கு பெயர். இது காதில் சப்தத்திற்கான மையம். இதனுடைய இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா 12 இதழ்கள். மந்திரம், பீஜ மந்திரம் பார்த்தீங்கன்னா யம். அந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு நெஞ்சில் ஆக்டிவேட் ஆகும், பிரெத்து நல்லா வரும். இதற்கு வந்து இருதயம், நுரையீரல், ரத்தம் இதோடு தொடர்புடையது எல்லாமே ஆக்டிவேட் ஆகும் நமக்கு. அடுத்து விசுக்தி. விசுக்தி சுக்கிரனுக்குரியது, ஆகாய மையம், விண்ணிற்குரிய மையம். நிறம் பார்த்தீங்கன்னா கருநீலம். இவர் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சிவபெருமான் விஷத்தை அறிந்தினர், அதாவது அமிர்தம் பாற்கடலில் அமிர்தம் கடைந்த போது அதில் உண்டாகிய விஷத்தை விழுந்தாங்க, அது தொண்டைக்குள்ள நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த கருநீலம். கருநீலம் இது வந்து உடலின் ஆற்றல் மையம் எனப்படும். இந்த சக்தி பவர் ஹவுஸ்ன்னு கூட இதுக்கு பேரு.
இது தோல், தொடுர் உணர்வு ஆகியவற்றை உணரக்கூடியது. இதனுடைய இதழ் பார்த்தீங்கன்னா 16 இதழ்கள். இதனுடைய பீஜ மந்திரம் ஹம். இது தைராய்டு, பாராதைராய்டு ஆகியவற்றை நீக்க வல்லது. நீங்க இங்க மனம் வைத்து கவனிக்க கவனிக்க அந்த தைராய்டு குறைபாடெல்லாம் நீங்கும். இது வந்து குரல் வலை, படைப்பாற்றல் பெருகும் சொல்லுவாங்க. இங்க விண்ணில் நாம மனம் வைத்து தவம் இயற்ற இயற்ற நிறைய நமக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த ஆர்ட்ஸ் அது சொல்லுவாங்க, படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி அதெல்லாம் பெருகும். இந்த குரல் வலை, மூச்சுக்குழல், உணவு குழல், கைகள் இவற்றோடு தொடர்புடையது. அடுத்து ஆகினை, ஆறாவது மையம் ஆகினை. வியாழன் குருவிற்குரிய மையம், மனோமையம். இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா இண்டிகோ, லைட் ப்ளூ. அதாவது இது அடுத்து இது வந்து மாஸ்டர் கிளாண்டுன்னு பேர் இதுக்கு. ஆகினை வந்து மாஸ்டர் கிளாண்டு, கான்சன்ட்ரேஷன் செய்யணும், அதாவது ஓர்முகப்படுத்தக்கூடிய கான்சன்ட்ரேஷன் செய்யக்கூடிய மைண்டு. நீங்க எங்க இருந்தாலும் அந்த ஆகினையில தவம் வரும்போது அத்தனை இந்திரியங்களும் ஒடுங்கி ஒரே புலனாக வரக்கூடியது ஆகினை மையம். இந்த ஆகினை மையத்துல செய்ய செய்ய மாணவர்களுடைய படிப்பு திறன் ஓங்கும். சின்முத்திரை வச்சுக்கிட்டு இப்ப ஒரு எக்ஸாம் போறாங்கன்னா பிள்ளைங்க சின்முத்திரை வச்சுக்கிட்டு அந்த எக்ஸாம் ஹாலில் ஒரு நிமிஷம் சின்முத்திரையிலிருந்து அந்த ஆகினையில ஞாபகம் வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க படிச்சதெல்லாம் தானா நினைவுக்கு வரும். அது அவ்வளவு ஒரு சக்தியுடையது. இது வந்து சக்தி பகிர்வு மையம். மாஸ்டர் கிளாண்ட் என்னன்னா, இப்போ ஒரு ஃபேமிலியில பேரண்ட் இருக்காங்கன்னா அவங்கள யார் முதன்மையா இருக்காங்களோ அவங்க வந்து அந்த ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் எல்லாமே சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்னன்னா மாஸ்டர் கிளாண்ட் இது எந்த ஒரு மையத்தில் எந்த குறைபாடு ஏற்பட்டாலும் அதற்கு சக்தியை உடனடியாக கொடுக்கக்கூடிய மையம்னா ஆகினை மையம், சக்தி பகிர்வு மையம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆகினை மையம். இதற்குரிய மலர் இதழ் வந்து இரண்டு இதழ்கள் கொண்டது. இதுக்கு வந்து ஹம் அப்படின்னு சொல்ற ஷம் சொல்றாங்க. ஷம்னு நம்ம ஓம் சொல்லலாம். ஓம் கூட இதனுடைய மந்திர பீஜ மந்திரம். ஓம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த புருவ மத்தியில நல்ல ஒரு ஆக்டிவேட் கிடைக்கும். இது வந்து மன வலிமையை கொடுக்கக்கூடியது. அதாவது பின்னால என்ன நடக்க போகுது, என்ன நடந்தது என்ற ஒரு டெலிபதி கூட இதுல வரும்னுவாங்க. இது முக்கியமா தண்டுவடம், கண்கள், மூக்கு, மூளை, அதாவது கீழ் மூளைன்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கக்கூடிய மூளையோடு தொடர்புடையது. அடுத்து துரியம்.
துரியம் புதனுக்குரிய கிரகம். இது ஆன்மீக சக்கரம், ஸ்பிரிச்சுவல் கிரவுன் சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய நிறம் வயலட். இப்போ வயலட்னா இப்போ நீங்க நிறங்களை ஞாபகம் வச்சுக்கணும்னா வானவில்லின் நிறத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? விப்ஜிஆர்னு சொல்லுவோம். Violet, indigo, blue, green, orange, yellow, red. அந்த விப்ஜிஆர்ன்ற எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மேலே துரியத்துலேருந்து அத்தனை நிறங்களும் ஞாபகத்துக்கு வரும். இது பீனியல் கிளாண்டு, சகஸ்ராதார தளம், 1000 இதழ் தாமரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சகஸ்ராதார தளம். அதே மாதிரி நமக்கு தூக்கத்திற்குரிய மெலட்டோனின் சுரக்கக்கூடிய ஒரு இரவில் மெலட்டோனின் சுரக்கும் இல்லைங்களா. அதனால தான் இந்த இரவு வேலையெல்லாம் செய்கிறவங்களுக்கெல்லாம் உடல் நலம் நிறைய பாதிக்கப்படுது. என்னன்னா அந்த மெலட்டோனின் இருளில் சுரக்கக்கூடியது தான், அதுதான் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. நாம் எவ்வளவு வேலை செஞ்சாலும் நாம் இரவில் ஓய்வு எடுத்து நம்முடைய அந்த நேரத்தில் தான் உடலை எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணும். பாடி தன்னைத்தானே கிளன்சிங் பண்ணிக்கும், தூய்மைப்படுத்தும், சுத்தப்படுத்தும். அதற்கு நாம் நேரம் கொடுக்க வேண்டும். எனவே 9:30க்குள்ள நாம் படுக்கைக்கு போனால்தான் நமக்கு சிறப்பான உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு 1000 இதழ் தாமரைப்பூ. நிச்சயமாக இந்த 7 இதையும் சொல்லியிருக்கேன்.